tiruppur மாவட்டம் உடுமலை நகர பாஜக அலுவலகத்தில் கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. தேசிய மகளிர் அணி செயலாளர் வானதி சீனிவாசன், மாநில தலைவர் அண்ணாமலை, tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மங்களம் ரவி ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்ட மகளிர் அணி தலைவர் கார்த்திகா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கொல்கத்தாவில் தனியார் கல்லூரியில் மருத்துவம் படித்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகர பாஜக தலைவர் கண்ணாயிரம், நகர மகளிர் அணி தலைவர் ரதிதேவி, மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் ராதிகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேற்கு வங்கத்தில் இறந்த பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு மௌன அஞ்சலி வந்து இன்னைக்கு நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் அக்கா அவர்களும் நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜியும் சொன்னதுக்கு இணங்க இங்கே tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மங்களம் ரவிஜி அவர்களுடைய ஆலோசனையின்படியும் மகளிர் அணி சார்பாக இன்னைக்கு இந்த மௌன அஞ்சலியை வந்து நாங்கள் செலுத்தியிருக்கோம். பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து உரிய நீதி கிடைக்கணும், குற்றவாளிக்கு வந்து தண்டனை உடனடியாக கிடைக்கணும். கோர்ட் வந்து இதை அவசர வழக்காக விசாரித்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து உரிய தீர்ப்பை வந்து வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் இருக்க நம்ம நாட்டோட சட்டங்கள் வந்து கடுமையாக கொண்டு வரணும்.